என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அப்பாவோட கூட்டு பிரார்த்தனை தினந்தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நம்ம எம்எம்டிஏ காலனியில் ஈவினிங் ஆனால் பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையால் எல்லாரும் நலம் பெற்று வாழ்வார்கள். அவர்களுடைய கஷ்டங்கள் தீரணும் என்று நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் பேச போகிற சப்ஜெக்ட் ரொம்ப மெய்சிலிர்க்க வைக்க வேண்டிய சப்ஜெக்ட். மருத்துவமனைக்கு தேடி வந்த சாய்பாபான்னு தலைப்பு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை அப்பா செஞ்சார். கடந்த வாரம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் லைவ் யார் பார்த்தீங்கன்னு தெரியல, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சாய் சகோதரி சொன்னாங்க, சாயனா எனக்கு வர வேண்டிய பணம் எவ்வளோ தொகை நான் கரெக்டாக எழுதி வச்சேன் அப்பா கிட்ட. நான் அதை எழுதி வச்சுட்டேன், கண்டிப்பாக கிடைக்கணும்னு வேண்டியிருந்தேன். நம்ம வியாழக்கிழமை ஆரத்தியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் வந்துச்சு, நீ எழுதி வச்சு, அதான் நான் என்ன பணம் எழுதி வச்சேன்னு அந்த பணம் கரெக்டாக வந்துச்சு சாயனா, அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி எல்லா சாய் சகோதரியும் நன்றிகள் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இது எல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் எல்லாருமே அன்னதானம்லாம் போட்டுட்டு நான் அப்புறமா உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கும்போது ஒரு சாய் சகோதரி, அவங்க ரெகுலராக நம்ம துவாரகமாய் ஆலயத்துக்கு வருவாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே வரல. அவங்கள பார்த்தோன்னே கேட்டேன், என்ன சாய்ராம் உடம்பு முழுகணும் முடியல, ஏன் வரல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் உண்மையிலே மெய் சிலிர்த்து போய்விட்டது. அவங்க சொன்னாங்க, சாயனா கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என் கணவருக்கு திடீரென்று உடல்நிலை சரியா சரியில்லாமல் ஆயிடுச்சு. நாங்கள் அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு தூய்மையாக சேர்த்தா அவர் ஐசியூவில் சேர்த்துட்டாங்க. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, பிளட் கவுண்டிங்கே இல்லை, நாலு புள்ளி சம்திங் இருக்க வேண்டியது ரெண்டு தான் இருந்தது. ரொம்ப கஷ்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னொன்னே ரொம்ப மனமுருகி நான் போய் வேறு வழி இல்லாமல் அப்பா கிட்ட பாதத்தை பிடிச்சி, சாயப்பா நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி அவ்வளோ கதறி அழுதேன். நான் கூட எங்கள் நம்ம துவாரகமாய்க்கு வரும்போதெல்லாம் உங்ககிட்ட நான் சிலை ஏதாவது இருந்தால் கேட்பேன், நீங்கள் ஷீரடிக்கு போகும்போது எனக்கு வாங்கின்னு வாங்கன்னு கேட்கலான்னு நினைப்பேன். ஆனால் நான் கேட்கறதுக்கு ஒரு தயக்கத்தில் விட்டுட்டேன் சாயனா. ஏன்னா நீங்கள் போகிறீங்க, எப்படி எடுத்துன்னு வந்து தருவீங்களா தர மாட்டீங்க, சின்ன ஒரு தயக்கம் இருந்தாலும் நான் அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் சாயப்பா நீ என் கூட இருக்கிறேன்னா எனக்கு நிரூபித்து காட்டு, கண்டிப்பாக நீ எங்கள் கணவரை காப்பாற்று, எனக்கு இங்கேயே வந்து நீ காப்பாற்றணும்னு சொல்லி அவ்வளோ மனமுருகி வேண்டியிருந்தாங்களாம். அப்போ தான் பாபா ஒரு அதிசயத்தை செஞ்சுருக்கிறார். இவங்க இவங்க கணவரை பார்க்கறதுக்கு ஒரு சாய் சகோதரி வந்திருக்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க தான் வந்தவங்க. அவரெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக போகும்போது, அக்கா நான் ஒரு உங்களுக்கு ஒன்று தரேன், இது எங்களுடைய சொந்தக்காரர் சீரடிக்கு போயிட்டு வந்தாங்க, ரெண்டு சிலை வாங்கிட்டு வந்தாங்க, பாபாவோட சிலை. ஒன்று நான் ஒன்று வச்சுக்கினேன், இன்னொன்று நீ யாருக்காவது விருப்பப்பட்டால் கொடுன்னு எடுத்து கொடுத்து வச்சுருந்தாங்க. எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது, அதை தான் எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட தரேன். என்னடா ஆஸ்பத்திரியில் தரேன்னு சொல்லி தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க, இதை வச்சுக்கிங்க, கண்டிப்பாக உங்கள் கணவர் சரியாயிடுவார்னு சொல்லி அவங்க அந்த ஆஸ்பத்திரியில் அந்த பாபாவோடைய சிலையை அவங்க கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா திக்கற்றவர்கள், அதாவது படகுல கட கப்பலில் கவுந்துட்டு கப்பலே இல்லாத மாதிரி ஒரு சின்ன ஒரு மர துண்டு குறைச்சா மிதந்துன்னு போயிடலான்னு நினைப்பேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில் திக்கற்று நின்ற நிலைமையில பாபாவோட சிலையை ஆஸ்பத்திரியில் தான் அந்த கொடுக்கணும்னு பார்த்துட்டு அவங்க கண்ணில் அவ்வளோ தண்ணி வந்துதான், கண்ணீர் ஆனந்த கண்ணீர். அப்பா வந்துட்டார், என் கண்டிப்பாக என் கணவரை காப்பாற்றுவார் சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா பொதுவாக ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் போவாங்க, அதை இந்த மாதிரி சூழ்நிலையில் எடுத்து போய் யாராவது கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தோணாது. இப்போ நம்ம நான் கூட ஆஸ்பத்திரிக்கு ஒருத்தர் பார்க்க போனால் வேறு ஆறுதல் சொல்லிட்டு வரணும், போய் பாபாவோட ஊதி கொடுத்துட்டு வரேன், ஆனால் சிலை கொடுத்துட்டு வரோன்னா என் நானே கொஞ்சம் தயக்கம் தான். ஆனால் அந்த சகோதரி அந்த நேரத்தில் திரும்பி கொடுத்துட்டோடனே அவங்க பண்ண முதல் வேலை, பேஷண்ட்டுக்கு ஒரு சின்ன ட்ரா எடுத்துருவாங்களே அந்த பொருள்லாம் இருக்குதுங்க, அதில் எடுத்து போய் வச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேலே பூஜை அங்கே தான் பண்ணாங்களே. பாபாவை ஆஸ்பத்திரியில் தான் ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணி அவருக்கு இந்த உதியை வச்சு விடுவாங்க நெத்தியில். அவர் நல்லபடியாக குணமாயிட்டார் சாயனா, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. இப்போ ஒரு அதிசயம் என்னென்னா, அவர் தான் எடுத்தாந்து நம்ம பாபா கோயிலே எடுத்தாந்து என்னை இறக்கி விட்டுட்டு போனார். நீ கும்பிட்டுட்டு வா, நான் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு. காரணம் என்னென்னா, அவர் பாபாவெல்லாம் கும்பிட மாட்டார். ஆனால் அப்பா அவரையே மாற்றிட்டார். அதில் இன்னொரு விஷயத்தையும் பண்ணாராம் அவருக்கு. அவர் நிறையா தண்ணி அடிப்பாராம். இப்போ அந்த தண்ணி அடிக்கிறதையும் குறைச்சிட்டார், குடிக்கிறதே நிறுத்திட்டார். அப்பா அவரை உடம்பு சரியில்லாமல் ஆக்கினதுக்கும் ஒரு காரணம். ஏன்னா அவர் எங்கள் நம்ம முன்னாடி வந்து என்கிட்ட பேசும்போது அவர் குடிக்கிறார் சார்னா கொஞ்சம் குடியை நிறுத்திட்டாருன்னா நல்லா இருக்கும்னு நினச்சேன். அப்பா அவர் உடம்பு சரியில்லாமல் ஆக்கி அதை சரி பண்ணி இப்போ குடியை நிறுத்தி வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நாம் ஒன்று வேணும்னா அப்பா நமக்கு நல்லதே செய்கிறாருன்றதை நான் பரிபூர்ணமாக புரிஞ்சுக்கினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அந்த சகோதரி சொல்லும் போது உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. யோசனை பண்ணி பாருங்களேன், ஒரு ஆஸ்பத்திரிக்கு யாரோ பாபா சிலை கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அந்த பாபா அங்கே போயிருக்கிறார், அவங்க மூலிமா போயிருக்கிறாரு. அந்த சின்ன ரேக்கில் உட்காந்து அங்கே தான் பூஜை பண்ணி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அப்பா நிகழ்த்தியிருக்கிறான்னு தான் நாம் எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது தான். எனவே பாபா எந்த சூழ்நிலை எப்படி வருவார்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு யார் மூலியமா எது மூலியமா எப்படியாவது வந்து நமக்கு உதவி செய்ய வந்துடுவார். நாம் அவர் மேலே வைக்கிற ஒரு திடமான நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான் செய்கிறான். உண்மையிலே அந்த சகோதரி வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய அதிசயம் யாருக்குமே சொல்லி மெய் சிலிர்க்க போயிடுச்சு எனக்கு உண்மையிலே அதை கேட்டபோது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்பா அந்த மாதிரி ஒரு மெய் சிலிர்க்க நிகழ்ச்சியை செய்யணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க்கையில் அப்பா பாதத்தை இருக்க பற்றி கொள்ளுங்கள், வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். ஓம் சாய்ராம்.